எதிர்க்கட்சிகளின் போராட்டங்களுக்கு தமிழக அரசு ஜனநாயக முறைப்படி அனுமதியளிக்க வேண்டும் என்று MP Karthi Chidambaram தெரிவித்துள்ளார். சிவகங்கையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூலிப்படை கொலைகள் தமிழகத்தில் அதிகரித்துள்ள நிலையில் முதலமைச்சரும் காவல்துறை தலைவரும் இதனை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்றும், 2026இல் மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு பிறகு தொகுதி மறுசீரமைப்பு செய்யும் போது வடக்கு பகுதியில் உள்ள ஒரு சில மாநிலங்களை தவிர மற்ற மாநிலங்களில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும், ஆதலால் தொகுதி மறுசீரமைப்பிற்கு எதிரான கருத்தை வரவேற்பதாகவும் அவர் கூறினார்.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கூலிப்படை கொலைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. நேற்று கூட காரைக்குடியில அந்த மாதிரி ஒரு கொலை நடந்திருக்காது. கூலிப்படையா இல்ல முன்விரோதமானது விவகாரம். ஆனா ஒரு வண்டியில வந்து பிளான் பண்ணி வந்து இது வந்து கிரைம் ஆஃப் பேஷன் கிடையாது. கிரைம் ஆஃப் பேஷன்னா ஏதோ ரெண்டு பேருக்குள்ள திடீர்னு ஒரு தகராறு ஏற்பட்டு திடீர்னு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு சம்பவம் நடப்பது கிரைம் ஆஃப் பேஷன். ஆனா இதெல்லாமே ப்ரீ பிளான்டா தான் இருக்கு. நேற்று காரைக்குடியில நடந்தது கூட ஒருத்தரை வந்து டெய்ல் பண்ணி வந்து அதை டார்கெட் பண்ணி தான் கொலை பண்ண. அது இறந்தவருடைய பின்னணி, பண்ணவங்க பின்னணி, அதுக்கெல்லாம் போகலாம். ஆனா சம்பவம் நடந்திருக்கிறது, வெளிச்சத்துல நடந்திருக்கிறது, ஊருக்கு நடுவில் நடந்திருக்கிறது, பிரதான சாலையில் நடந்திருக்கிறது. இதெல்லாம் வந்து மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இத்தகைய சம்பவங்கள் ஒரு ஒரு நாளும் கூடிக்கொண்டே போகிறது. இதை கண்டு மக்கள் அஞ்சுகிறார்கள்.